Cloud based engineers, cloud based டெவலப்பர்ஸை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஒரு நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்தாக்க தீர்வே கிடைக்காது, நிறுவனம் வந்து தப்பிச்சுக்குவாங்க அப்படின்னா மாதிரிலாம் சில மித் இருக்கு. இவங்க ஒயிட் காலர் எம்ப்ளாயிஸாக இருந்தாலும் ஒரு பணியாளரை நியமித்து அவரை வெளியில் அனுப்புகின்ற பொழுது as per the contract terms and conditions, அந்த ஒப்பந்தத்தில் இருப்பதை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அவங்க கொடுக்கின்ற ஒரே ஒரு பேப்பருக்காக உங்களுடைய பெனிஃபிட்ஸுகளை எம்ப்ளாயிகள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு எம்ப்ளாயி டக்குன்னு டெர்மினேட் பண்ண முடியாது. நீங்கள் resignation கொடுத்து போனீங்கன்னா தான் அவங்க வந்து எல்லா பெனிஃபிட்டையும் கொடுக்காம நிறுத்துறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதாவது ஹெச்ஆர் கூப்பிட்டு வேலையை விட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே கை காலெல்லாம் நடுங்கிட்டு வேலையை விட்டு போற வேண்டிய அவசியம் இல்லை. 40 வயசு 45 வயசுல ஒருத்தர் வேலையை விட்டு அனுப்பிச்சாக்கா அவங்க குடும்பம் எங்க நடுத்தெருவிலையா நிற்கும். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. டிசிஎஸ்ல இருந்து பல்க் layoff பண்ணாங்க அப்படின்னு பேசினோம். ஆரக்கல்ல இருந்து பல்க் layoff பண்ணாங்க, மைக்ரோசாஃப்ட்ல இருந்து layoff பண்ணியிருந்தாங்க. இதை பற்றிலாம் பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா போஷ் என்கின்ற ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இருந்தும் layoff பண்ணியிருக்கிறாங்க, இதை பற்றியும் பேசியிருந்தோம். இப்போ industry wise IT plus automobile industry வரைக்கும் வந்துட்டாங்க. இதில் லே ஆஃப்ங்கிறது வேர்ல்டு வைட் நடந்துக்கிட்டே இருக்கு. இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம வேற ஒரு காணொலியில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கின்ற இந்த தருணத்தில் கூகுளில் இருந்தும் layoff பண்ணிட்டு இருக்காங்க எம்ப்ளாயிஸை. கிட்டத்தட்ட ஒரு 3000 எம்ப்ளாயிஸ் layoff பண்ணதா இப்போ தகவல் வந்திருக்கு. வேர்ல்டு வைடு அவங்க ஆன்ஷோர் ஆஃப் ஷோர் ரெண்டுத்துலேயுமே இல்லை, எங்களுக்கு இருக்க எம்ப்ளாயிஸ் போதும், நாங்கள் வந்து ஆட்குறைப்பு பண்ணி எங்கள் பிஸ்னஸ் ரொம்ப இல்லாதனால நாங்கள் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு layoff பண்ணிட்டு இருக்காங்க. கூகுளில் இருந்தும் layoff பண்ணிட்டு இருக்கும்போது எந்த டைப் ஆஃப் எம்ப்ளாயிஸ் அவங்க layoff பண்ணுறாங்களுக்கா, ஆஸ் யூஷுவல் அந்த ஆரக்கல்ல நம்ம எப்படி பேசணுமோ அதே மாதிரி cloud based engineers, cloud based டெவலப்பர்ஸை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இது கூகுளில் இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஆன் ஷோர்லேயும் நடக்குது, ஆஃப் ஷோர்லேயும் நடக்குது, America லேயும் நடக்குது, அதனுடைய பிரான்ச்சஸ் இருக்கின்ற அதர் கண்ட்ரிலையும் layoff பண்ணிட்டு இருக்காங்க. சரி, America ல அனுப்புகிறாங்க, அங்கேருந்து வேற வேலை தேடிக்கிட்டு போகின்ற சில மக்கள் இருக்கின்றாங்க. இங்கே இந்தியாவில் IT company ஆகட்டும், ஆட்டோமொபைல் கம்பெனி ஆகட்டும், இந்த வெளியில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறாங்களே, இந்த மக்களுடைய நிலைமை என்ன, அவங்களுக்கான ரெமெடி என்ன அப்படின்றதுக்காக தான் இந்த சின்ன காணொலி. இப்போ ஐடியிலேருந்து வெளியில் வந்தாலும் சரி, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியில் வந்தாலும் சரி, அவங்களுக்கான வெளியில் அனுப்புவது அவர்களுடைய உரிமை. அதாவது வேலை இல்லை, என்னால் வேலையே கொடுக்காம நான் எப்படி சம்பளம் வச்சுக்கிட்டு நான் சம்பளம் கொடுத்து வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க எம்ப்ளாயர்ஸ். அவங்களுக்கு சாதகமான சட்டங்கள் இருப்பதை போலவே எம்ப்ளாயி பணியாளர்களுக்கும் ஊழியர்களுக்கும் சாதகமான சட்டங்கள் இருக்கின்றன. அதை வந்து நம்ம பல வீடியோவில் போட்டிருக்கோம். நான் லேபர் லாஸ் பற்றி போட்டேனாக்கா அது வியூஸே போகாது. நான் வேறு ஏதாவது சினிமாவை பற்றி போட்டேன்னா நிறைய வியூஸ் போகும். இதுதான் இந்த சுச்சுவேஷன்லாம் நடந்துட்டு இருக்கேன். என்னுடைய லேபர் லாஸ் பற்றி நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். எவ்வளோ ரெமிடி இருக்குது. ஒரு நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்தாக்க தீர்வே கிடைக்காது, நிறுவனம் வந்து தப்பிச்சுக்குவாங்க அப்படின்னா மாதிரிலாம் சில மித் இருக்குது. அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஒரு யூனியன் தான் போய் ஒரு ஊழியருக்காகவோ ஒர்க்கர்ஸ்க்காகவோ போராடணும்ன்றது கிடையாது. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஒர்க்கரும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் எம்ப்ளாயும் லே ஆஃப் பண்ணி தகுந்த காம்பன்சேஷன், அதாவது சூப்பர் ஆனிமேஷன் கொடுக்கலனாலும் தகுந்த காம்பன்சேஷன் கொடுத்து வீட்டுக்கு அவங்க அனுப்பலனாலும் அவங்களுக்கு அந்த நிறுவனத்தில் பணியாற்றி இருக்கின்ற சர்வீஸ் இயர்ஸை பொறுத்து அவங்களுக்கு நம்ம ரெமிடி வாங்க முடியும். இதை ஜனங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்கிறது இப்போ ரொம்ப எல்லாருக்குமே மன உளைச்சல் ஆகி அவங்களும் பாதிக்குது, அவங்க குடும்பத்தையும் பாதிக்குது, அவங்க ஹெல்த்தையும் பாதிக்குது. இதுலேருந்து ஒரு வேலையை விட்டு அனுப்புகிறாங்கன்னு சொன்னாக்க கண்டிப்பாக அவங்க நோட்டீஸ் கொடுப்பாங்க. நோட்டீஸ் கொடுக்கும்போதே நீங்கள் ப்ரிகாஷனரி மெஷராக நீங்கள் அவங்கக்கிட்ட என்னென்ன நடவடிக்கைகள் நீங்கள் கேட்கணும். ஏன் என்ன வேலையை விட்டு அனுப்புறீங்க, இத்தனை வருஷம் நான் இருந்தேன், எனக்கு என்ன காம்பன்சேஷன் நீங்கள் கொடுத்து அனுப்ப போகிறீங்க அப்படின்னு கேட்கறது உங்களுடைய உரிமை. அது தொழிலாளர் சட்டத்தில் இருக்கின்றது. ஃபேக்ட்ரிஸ் ஆக்டாக இருந்தாலும் சரி, ஷாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டாக இருந்தாலும் சரி, ஐடி ஆக்ட்லேயே இது கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஐடிங்கிறது contract between the employer and the employee. இவங்க ஒயிட் காலர் எம்ப்ளாயிஸாக இருந்தாலும் ஒரு பணியாளரை நியமித்து அவரை வெளியில் அனுப்புகின்ற பொழுது as per the contract terms and conditions, அந்த ஒப்பந்தத்தில் இருப்பதை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். ஒப்பந்தத்தில் வந்து போடுமா, நான் நினைச்ச மாதிரி நான் தூக்கி விட்டுருவேன், வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல முடியாது. இத்தனை வருஷம் பணியாற்றி இருந்தாக்கா அவங்களுக்கு கிராஜுவிட்டி, சூப்பர் ஆனிவேஷன் இதெல்லாம் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது சட்டம் சொல்லுது. இதை நிறைய பேருக்கு புரியறதில்ல. அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ இந்த மாதிரி resignation கொடுத்தாங்க. நிறைய பேர் என்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது சொல்கிறாங்க, நீ resignation கொடுக்காம போனீங்கன்னாக்கா உன்னை பற்றி நான் பிளாக் மார்க் பண்ணிடுவேன், நீ வேற கம்பெனியில் போய் சேர முடியாது அப்படின்னு சொல்லி பிளாக் மார்க் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உங்ககிட்ட ஒரு ஆஃபர் லெட்டர் இருக்கும், இன்ன டேட்டுக்கு இந்த ஆஃபர் கொடுத்தாங்க, உங்ககிட்ட ஒரு ஜாயினிங் ரிப்போர்ட் வாங்கியிருப்பாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கும்போது 5 வருஷம் நீங்கள் அந்த கம்பெனியில் தான் இருந்தீங்க அப்படின்றதுக்கு ப்ரூஃப் இருக்குது. நான் ரிலீவிங் ஆர்டர் கொடுக்க மாட்டேன், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட there is other possible ways. உங்கள் சேலரி கிரெடிட் ஆயிருக்கும் இல்லைங்களா, ஆஸ் ஆன் டேட் இதை பாருங்க, இந்த மாதம் வரைக்கும் எனக்கு இந்த சேலரி கிரெடிட் ஆயிருக்கு, லே ஆஃப்ல வந்ததுனால எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேற ஒரு கம்பெனிக்கு போனால் உண்மையிலேயே திறமை இருப்பவர்களை வேற ஒரு கம்பெனியில் கண்டிப்பாக எடுப்பாங்க. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லை, ரிலீவிங் ஆர்டர் இல்லை, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்க சொல்றதுக்கெல்லாம் பைண்ட் பண்ணிட்டு அவங்க கொடுக்கின்ற ஒரே ஒரு பேப்பருக்காக உங்களுடைய பெனிஃபிட்ஸுகளை எம்ப்ளாய்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் இழக்க வேண்டிய அவசியமே இல்லை.
எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லைன்னா கூட இந்த ப்ரூஃபை வச்சு நான் இந்த கம்பெனியில் தான் வேலை செஞ்சேன், இத்தனை வருஷம் நான் பர்ஃபார்மன்ஸ் சரி நல்லாவோ எதுவாக இல்லாமல் இருந்திருந்தால் இந்த கண்டினியூட்டி ஆஃப் சேலரி இருக்காது இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல கிரெடிட் ஆயிருந்த ப்ரூஃப் இருக்கு. அதே மாதிரி உங்ககிட்ட ஆஃபர் லெட்டர் இருக்கு, உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் லெட்டர் இருக்கு. அப்புறம் எதுக்கு நம்ம ஒரி பண்ணணும்? எதுக்கு அவங்க கொடுக்க மாட்டேன், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன், ரிலீவிங் ஆர்டர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அவங்க எல்லாத்துக்குமே போயிட்டு ஐயா நான் உடனே வெளியில போறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்கணும் தேவையில்லையே. கம்பெனி அப்படி பண்ண முடியாது. அவங்க சொன்னாக்கா ப்ராப்பராக ஒன்று அவங்களுக்கு உங்களுக்கு ரிலீவ் பண்ணணும், இல்லை டெர்மினேட் பண்ணணும். டெர்மினேட் பண்ணாங்கனாக்கா எத்தனை வருஷம் இருந்தீங்கனாக்கா அதுக்கான காம்பன்சேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு எம்ப்ளாயி டக்குன்னு டெர்மினேட் பண்ண முடியாது. நீங்கள் resignation கொடுத்து போனீங்கன்னா தான் அவங்க வந்து எல்லா பெனிஃபிட்டையும் கொடுக்காம நிறுத்துறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவராக ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாருன்னு. ஆனால் அவர்கள் டெர்மினேட் பண்ணாங்கனாக்கா அதுக்கு ஒரு டொமஸ்டிக் என்கொயரி வைக்கணும், அதுக்கான ரீசனை சொல்லணும். டொமஸ்டிக் என்கொயரியில் சாட்டிஸ்ஃபைடு இன்ஃபர்மேஷன் நீங்கள் சொல்லிட்டீங்கனாக்கா அவங்களால டெர்மினேட் பண்ண முடியாது. அப்படியே டெர்மினேட் பண்ணாலும் அந்த termination லெட்டர் கொடுப்பாங்க. அந்த termination லெட்டரை கொண்டு போயிட்டு through labour department or through ministry of human resource மூலியமாக வழக்கு தொடர்ந்து பல பேர் நிறைய காம்பன்சேஷன் வாங்கியிருக்காங்க. இது ஜனங்களுக்கு புரியறதில்ல. அதாவது ஹெச்ஆர் கூப்பிட்டு வேலையை விட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே கை காலெல்லாம் நடுங்கிட்டு வேலையை விட்டு போற வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து தொழிலாளர் சட்டங்களை நல்லா படிங்க, தொழிலாளருடைய சட்டங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி தெரிந்து கொண்டீங்கனாக்கா இந்த மாதிரி டப்பு டப்புன்னு வேலையை விட்டு அனுப்பும்போது 40 வயசு 45 வயசுல ஒருத்தர் வேலையை விட்டு அனுப்பிச்சாக்கா அவங்க குடும்பம் எங்கே நடுத்தெருவிலேயே நிற்கும். அதனால அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்து காம்பன்சேஷன் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கைக்கான ஆதாரத்தை கொடுத்து தான் வெளியில அனுப்பணும் என்பது தொழிலாளர் சட்டம் சொல்கிறது. முதல்ல அந்த சட்டத்தை புரிஞ்சு கொள்ளுங்கள். ஆன்லைன்லேயே இப்போ எல்லா சட்டையும் நீங்கள் பார்த்துக்கலாம், எல்லாமே பார்த்துட்டு எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கின்ற அட்வொகேட்ஸை காண்டாக்ட் பண்ணால் அவங்களும் உங்களுக்கு நல்லா சொல்லுவாங்க. அதனால் ஒரு கம்பெனி கூப்பிட்டு நாளையிலேருந்து நீங்கள் வராதிங்க, you are terminated அப்படின்னு சொன்னாக்கா பேசாமல் இருங்க, resignation கொடுக்காதீங்க. If they are terminating, you are eligible for all termination benefits. If you give resignation, company என்ன சொல்லலாம், ஆமாம் அவங்களே வேலை வாய்ப்பு விட்டு அவங்களே resignation லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டாரு, அவருடைய ஓனா கம்பெனி விட்டு போறாரு, அதுக்காக நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. If company is terminating you, company உங்களை இன்டென்ஷனாக வேலையை விட்டு அனுப்புது அப்படின்னும் போது உங்களுக்கான காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு 200% சட்டத்தில் உரிமைகள் இருக்கின்றன. ஸோ இதை சொல்லலாம் தான் இந்த காணொலி. இனிமேல் அட்லீஸ்ட் இந்த தொழிலாளர் நல சட்டத்தை நல்லா படிங்க, பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.